உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
வெள்ளையம்மா நீ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா,
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா
இல்ல
உனக்கு அச்சரிச்சே சாயத்துண்டா.
ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா என் இளங்கிரியே ஓடி பாடி.
வெள்ளையம்மா அடி ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா என் இளங்கிலேயே ஓடி வாரி.
ஆஹா, அடிமணிக்கு சாலையில் இரண்டு மரம், செட்டிய வழியில் சாலையில் இரண்டு மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரி வச்ச மரம்.
வெள்ளையம்மா அடி சாலையில
ஆஹா,
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
எஸ் சண்டாளி அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா
அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா,
ஏழு பேரு சண்டாளி
சண்டாளி
உனக்கு
உனக்கு சமத்தாரே.
இப்படிப்பட்ட வெள்ளையம்மா வெள்ளையம்மான்னு அழைச்சா போதுமா?
பிறகு
வெள்ளையம்மாளுக்கு உண்டான சீர் கொடுக்கணும் இல்ல, ஊருக்காரர் உத்தரவு கொடுத்தாதான் நம்ம செய்ய முடியும்.
அவங்க நிச்சயமாக ஐயா
அழைக்கலாம், பார்க்கலாம். வா சாமி.
ஊரார்கள், ஒரு முக்கியஸ்தர்கள், விழா கலைஞர்கள் கன்னிகளையாக சின்ன பெண் ஆடி வந்துட்டாங்க. அவங்கள மேடை ஏற்றி விருது கொடுவது வழக்கம். உங்க சம்மதம் இருந்தா, அனுமதி இருந்தா கன்னிகளையாக சின்ன பெண்ணு வெள்ளையம்மாவை மேடை ஏற்றி விருது கொடுக்கலாங்களா? சம்மதமா ஊரார்கள்?
ஆமா, கேட்டுக்கிறேன் ஐயா.
ஐயா வாங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. ஐயா வெள்ளையம்மா மேடை ஏத்தலாமா? சம்மதமா?
ஏன்னா அந்த நாடகத்துடைய சிறப்பு அதுதான்.
கை தட்டலாம்.
ஏன்னா வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி இருவரும் கண்ணிகளில்லாம வாழ்ந்தாக, கழுத்துல மாங்கலியம் கட்டி கிராம அன்னைக்கு கட்ட அழிஞ்சாக, சத்திய நீதிக்கு கட்டுப்பட்டு வெள்ளையமான ஆண்டு கட்டுகிறான்.
சரிங்க. சரி.
இந்த ஒரு மூணு காரணத்துக்காகத்தான் மதுரை பாண்டிமுனி தெய்வம் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காத்தாரு.
சரி.
அதனால கழுத்துல தாழுங்கிற வேலை இருந்தா அந்த ஆளுக்கு நாங்க சீர் கொடுக்க முடியாது.
சரி.
கண்ணிகளியாத வயசு பிள்ளைங்க சிறுபிள்ளைங்க மேல அருளாக வந்திருக்கிறார் வெள்ளியம்மா வெள்ளைச்சாமி.
சரி சாமி.
அப்படி வந்தது உண்மைங்கண்ணா. இப்படி வா சாமி. இந்த வெள்ளுக்குன்னு சொந்தக்காரி கொஞ்சம் உள்ள விடுங்கய்யா. வாங்கி நீ ஆடணும்.
ஆ சாமி.
வெளியே போற அழகுல நான் தெரிஞ்சுக்கிறேன். இல்லையா யாருன்னு ஓடியாக்கணும்.
ஆ
ஒரு ஆளுக்கு அனுமதி, ஒரு ஆள் ஓடி வந்து வெளில வாங்க. முன்னாடி வைக்கிறவா விளையாடி கேட்கிறதா ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்த பின்னாடி வந்து நின்னவை சங்காளி வெள்ளையம்மா, நீ குளிக்க விளக்காக எத்தனை இடத்து மஞ்ச வாங்கி கொடுப்பேன்.
அண்ணே. ஆ வெள்ளையம்மா மஞ்சள்
இந்த சொந்தக்காரர் விளை குளிக்க எத்தனை இடத்து மஞ்ச கேட்ப.
எப்படி?
விதவிதமாக அடி குடங்குடமாடி குளிக்க கொண்டு வந்து கொட்டுமணி இந்த வெள்ளச்சாமி மஞ்ச பாடி சண்டாடி.
ஆ மஞ்சள்.
இந்த வெள்ளதிகாரத்துக்கு சொந்தக்காரி யாரு?
ஆ
யாரு? இந்த வெள்ளுக்குன்னு பிறந்த வெள்ளையம்மா இங்க வாவழியே.
ஓடிவா.
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச அழகு வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச அஞ்சும் மஞ்ச சண்டாளி அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச சண்டாளி அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச உள்ளி கத்தி சண்டாளி சடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச அடக்கும் மஞ்ச ஏழும் மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச உடாடினா சண்டாளி குண்டா ஓட்டு அடி குண்டா ஓட்டு ஓடி வெள்ளையம்மா போற குண்டா ஓட்டு அடி குண்டா ஓட்டு பிள்ளையிலே சண்டாளி நம்பிக்கையடி நம்பிக்கையடி விதவிதமா அப்படியே தள்ளிக்கையா. ஒரு ஆள் வா, ஒரு ஆள் வா சாமி.
சாமி ஓடிவா.
வந்தது வெள்ளையம்னா அடையாளத்தை வாங்கி ஆடும், இல்லைன்னா அடையாளம் நான் கேட்டுருவேன்.
கண்டிப்பா.
என்னங்க ஐயா?
ஆமா
வா சாமி வா. வெள்ளையம்மான்ற அடையாளம் சீர் போட்டுரும்னு சொன்னேன்.
ஓடியா சாமி.
ஊருக்கார உத்தரவு இல்லாம செயலும் செய்ய முடியாது. உத்தரவம் கேட்ட சம்மதம் சொல்லிட்டாங்க.
கொடுத்துட்டாங்கல்ல.
அந்த அடையாளத்தை வாங்களுக்கு என்ன அவ்வளவு சிரமம்? எந்த ஒரு இளைய பொருள் என்னது கிடையாது. நேரம் அடிச்சு போடுல வந்து வாங்கியிருப்பான். ஏன் நேரம் ஒரு ஆள் மேடைக்கு வா.
ஓடிவா.
ஏ வெள்ளையம்மனும் அடையாளத்தை வந்து வாங்கு.
கண்டிப்பாக.
வா சாமி, எல்லாம் கை தட்டுங்கம்மா.
கைது கைது போடு.
கை தட்டு
வாங்க வெள்ளையம்மா மாத்து. வாங்க வாங்க வாங்க. உன் வெளில வாங்க சாமி. வாங்கி மாத்து.
ரெண்டு பேரும் மேடைக்கு வாங்க பின்னாடி. ஏன்னா அந்த பக்கத்து சவர் இருக்குது, தவறுதல் அங்கிட்டு கூட விழுந்துடக்கூடாது. நீங்க உடனே எடுத்து போட்டு அது சீர் போட்டுட்டோம் முன்னே.
ஆளுக்கு போடு.
வெள்ளையம்மா ஆட்டம் அது மட்டும் கிடையாது. என்னையா ஆளுங்களுக்குன்னு முறையான ஆட்டம் இருக்குது.
சிறப்பு நாட்டம்.
மண்டிட்டு உட்காரு பார்க்கலாம். வெள்ளைச்சாமி ஆட்டம் பார்த்துட்டான் குடியார பையன்.
சரி சரி.
ஆனா வெள்ளையம்மாளுக்குன்னு தான் முறையான ஆட்டம் இருக்குது.
ஆமா சாமி.
மண்டிக்கிட்டு உட்கார்ந்து ஆடு சாமி. உட்காரு, மண்டிட்டு கீழே உட்காரு. மத்தாலும் கொஞ்சம் நவருங்கண்ணே,
அண்ணே கொஞ்சம் இந்த சைடுல பின்னாடி சத்தம் போடுறாங்க தெரியலையாம்ண்ணே, கொஞ்சம் சைடுல இருக்கோம், கொஞ்சம் தள்ளி இருங்க.
கொஞ்சம் நவுந்துட்டு இருக்கனே. அதான் கொத்து மஞ்ச குரங்கு மஞ்ச கல்லாறு எடுத்து மஞ்ச ஈரெடுத்துலங்க மஞ்சள் விதவிதமான மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறீங்க.
ஆ மஞ்சள்
வெள்ளையம்மா காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கத்தை இணைஞ்சு கண்டு ஒரு வைய பூசி கண்டாங்கி கருப்பச்சில கட்டு கோடாரி கொண்ட போட்டு அவ தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவாங்க.
வெள்ளையம்மா போட்டு அணிஞ்சி ஊசி கட்டி ஓஹோ மல்லிகைப்பூ.
இந்த வெள்ளையம்மாளுக்குன்னு நாங்க கொடுத்து வர்ற சீரு ஒண்ணு ரெண்டு கிடையாது.
சரி. எத்தனைங்க?
இன்னும் எண்ணி சொல்ல 73 பொருள் இருக்குதுங்க.
73 பொருள்.
அம்மையா எண்ட கால தெரிய கொண்டாங்கி கருப்பச்சிலை வரைஞ்சு கட்டிக்கிட்டு மூணை கொண்ட போடுவா.
அடே அப்பப்பா. சரி. கட்டி கட்டி. ஓஹோ.
இன்னைக்கு தாண்டா தங்கத்துல தோடு.
சரி.
என் வெள்ளையம்மாளுக்கு காதலு கருகமணி தோடு கருகமணி போட்டுக்கிட்டு அப்படி இந்த தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவா.
இயற்கையான முறையில. சரிங்க. மல்லிகை
அவளுக்காக மதுரை மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வருவேன்.
ஏங்க மதுரை குண்டு மல்லி?
ஆமாங்க.
ஏயா மதுரைக்கார வெள்ளச்சாமி, நீ மதுரைக்காரன் தானே?
ஓய் நான் தாயா. ஆமாங்க.
மதுரை மல்லி மதுரை மல்லி மெதுவாக மரம் பண்ணியே. அப்படி எத்தனை முறை வாங்கி வந்தீங்க?
ஒரு மூண மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டினா அடி ஆசையில வாங்கி வந்திய வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கி வந்திய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா. ஒரு முழ உனக்கேத்த ஒட்டினா, ஒரு முழ உனக்கேத்த ஒட்டினா, என்ன என்ன சொல்வதற்கு 73 பொருள் இருக்குதுங்க.
சரி சாமி.
அத்தனையும் உங்களுக்கு வழி எழுப்ப இந்த சீர் கூட்டு வழி எழுப்புவோம்.
ஆ சரி.
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இந்த குடும்பத்துல இருந்து அவங்க கேட்ட வரத்தை கொடுத்து விட்டு வெளியிடுவாங்க.
ஆ சரி.
அவங்க அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி விரிஞ்ச பிறகு மத்தால பிடிக்க உட்கார் சாமி.
ஆ.
இதுவரைக்கும் நம்மளுடைய ஆட்டம் ஆட்டம் பார்த்து.